Meenjur அருகே வடசென்னை அனல் மின் நிலைய குடியிருப்பில் அதிகாரி வீட்டின் பூட்டை உடைத்து 11 சவரன் நகை, 100 கிராம் வெள்ளி திருடப்பட்டுள்ளது. உதவி பொறியாளரின் மனைவி பிரசவத்திற்காக சொந்த ஊர் சென்றபோது கைவரிசை. 4 பேர் கொண்ட கும்பல் கதவை உடைக்கும் கண்காணிப்பு கேமரா காட்சிகள் வெளியிடப்பட்டுள்ளன. திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த வள்ளூரில் வடசென்னை அனல் மின் நிலைய அலுவலர் குடியிருப்பு அமைந்துள்ளது. அனல் மின் நிலையத்தில் பணியாற்றி வரும் அதிகாரிகள், மின் பொறியாளர்கள் இந்த குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். எக்லவிய குமார் என்ற உதவி பொறியாளர் தமது மனைவியின் பிரசவத்திற்காக வீட்டை பூட்டிவிட்டு குடும்பத்துடன் 18ஆம் தேதி சொந்த மாநிலமான மத்திய பிரதேசத்திற்கு சென்றிருந்தார். அப்போது இவரது வீட்டின் பூட்டு உடைக்கப்பட்டு மர்ம நபர்கள் பொருட்களை திருடிச் சென்றதாக அருகில் வசிக்கும் சக அதிகாரிகள் தகவல் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மத்திய பிரதேசத்தில் இருந்து Tamil Nadu திரும்பிய எக்லவிய குமார் தனது வீட்டின் பீரோவில் வைத்திருந்த பொருட்களை சரிபார்த்தார். அதில் 11 சவர நகைகள் மற்றும் 100 கிராம் வெள்ளி பொருட்கள் மர்ம நபர்கள் திருடியது தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக உதவி பொறியாளர் அளித்த புகாரின் பேரில் மீஞ்சூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அனல் மின் நிலைய அலுவலர் குடியிருப்பில் கைவரிசை காட்டிய மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். இதனிடையே 4 பேர் கொண்ட கும்பல் உதவி பொறியாளர் வீட்டின் பூட்டை உடைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி.